ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் இருக்கிற டிப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு பார்த்தீங்கன்னா பூண்டு. பூண்டுன்னு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வீட்டில் எவ்வளோ நாங்கள் உரிச்சிட்டு இருக்க முடியும். ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சொல்ல வேண்டாம், ரொம்பவே கஷ்டம். நிறைய உரித்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக பண்ண வச்சு ஸ்டாக் வைக்கணும்னா. அதனால் பூண்டு வந்து நம்ம உரிக்க உரிக்க நம்ம என்னென்னா கையில் நெயில்ஸு வந்து எரியும். அப்படி எரியாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துகிட்டு, எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சமாக கையில் தடவிக்கோங்க. அதுக்கு முன்னே பூண்டுக்கு மொத்தமாக தடவி விட்டுட்டு ஒரு கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. கவரில் மொத்தமாக போட்டுருங்க. போட்டுட்டு நாலு பக்கமாக வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்க்கிறதுனால என்ன பார்த்தீங்கன்னா தோலுங்க வந்து கம்ப்ளீட்டாக லூஸ் ஆகிடும். நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எடுக்கணும்னு கிடையாது. ஈஸியாக பூண்டை வந்து அப்படியே நம்ம வெளியே எடுத்துடலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி டிப்புங்க இது. நல்லா வந்து ஷெஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டோன்னா கீழே கொட்டி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தெரியும் என்ன ஒரு இந்த எண்ணெய் தடவுனால என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். தோல் செப்ரேட்டாக வந்துடும். அதே மாதிரி வந்து பூண்டு செப்ரேட்டாக வந்துருங்க உங்களுக்கு. இந்த பெரிய பெரிய பல்லெல்லாம் வந்துருச்சு பார்த்தீங்களா, ஈஸியாக எடுத்துடலாம் நம்ம. அதே மாதிரி சின்ன சின்ன பல்லுங்க பார்த்தீங்கன்னா அது வந்து நாட்டுதுங்க, நல்லா நல்லா திக்கானது. அதில் தான் பலமே அதிகமாக இருக்குது. அதை வந்து சில பேர் வந்து அதுவும் தோல் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது பண்ணுறதுனால நல்ல சத்து உள்ளதாக போயிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிற டைமில் சில பேருக்கு இஞ்சி வந்து பல்காக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி டிப்பு நல்லாவே யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம அந்த பல்கான இஞ்சி எடுத்துக்கலாம். அது கூட வந்து இந்த பூண்டு போட்டு அரைச்சிடலாம். சில பூண்டு தோலை வந்து எடுக்காமல் சின்ன சின்னது நாட்டுது இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சின்ன சின்னது நாட்டு இருக்கும். அது தோலோடு போட்டுட்டோன்னா நல்லா ஃபைனாக அரைக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்காது. கொஞ்சம் நல்ல ஒரு திக்கு கண்டிஷனில் கிடைக்கும். இது வந்து ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு என்ன பார்த்தீங்கன்னா எறும்பு. எறும்புன்னு பார்த்தீங்கன்னா யார் வீட்டில் இல்லாத கிடையாதுங்க, எல்லார் வீட்லேயும் இருக்குங்க எறும்பு. அது இந்த கட்டை எறும்பு கிடச்சிச்சின்னா ரொம்பவே கஷ்டம். பசங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் யாருக்கு இருந்தாலும் கஷ்டம்தாங்க, அப்படியே வீங்கிடும். இதை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நான் வந்து இந்த டோமக்ஸோட பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே போட்டு பார்த்தேங்க. உடனே அது வந்து கொஞ்சம் மயக்கமாக, அதாவது விழுற மாதிரி இருந்தது. சரி, இது இப்படியே விட்டால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டோமக்ஸை வந்து கொஞ்சமாக கரைச்சி மேலே ஊற்றிட்டேன். அது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா அது எங்கெங்கே ஓடிச்சோ அங்கங்கே வந்து அப்படியே வந்து மயக்கடிச்சு விழுந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.